மறக்க முடியாத மர்மங்கள் நிறைந்த உலகத்தில் சில இடங்கள் காலத்திற்கும் அப்பாற்பட்டதாக தோன்றும். அவற்றில் ஒன்றாகவே இந்த மலை உச்சியில் இருக்கும் பழமையான வீடும் இருந்தது. காற்று கொந்தளிக்கும் இரவுகளில் அந்த வீட்டின் கதைகள் மர்மத்தின் வார்த்தைகளாக ஊர் மக்களின் வாயிலில் பயங்கரமான கதைகளாக வெளிப்பட்டன. அந்த வீட்டின் உண்மையான நிழல்கள் யார்? அது வெறும் கற்பனைதானா? அல்லது உண்மையில் அந்த வீட்டில் ஏதோ அமானுஷ்ய சக்திகள் ஆவி போல வசிக்கின்றனவா? இதனை தீர்மானிக்க ஒரு திகில் எழுத்தாளர் விஜய் தனது பயணத்தை தொடங்கினான். மலைகளால் சூழப்பட்ட ஒரு தனித்துவமான இடம். இரவில் புதைந்து கிடந்த அந்த பழமையான வீடு அப்பகுதி மக்களுக்கு ஒரு மர்மமாகவே இருந்தது. காலத்துக்கு காலம் பலர் அந்த வீட்டை பற்றி பேசிக்கொண்டே இருந்தாலும் யாரும் அருகில் சென்று பார்க்க துணிவதில்லை. அந்த வீடு ஒரு பேய் வீடு என்று சொல்லப்பட்டது. ஒரு ஆர்வமுள்ள இளைஞன் விஜய் அந்த வீட்டை ஆய்வு செய்ய முடிவு செய்தான். அவன் ஒரு திகில் எழுத்தாளர். உண்மையான அனுபவங்களை அடிப்படையாக கொண்டு கதைகள் எழுத விரும்புவான். அந்த வீட்டை பற்றியது உண்மையா என்று கண்டுபிடிக்க விரும்பி மாலையில் தனது கேமராவுடன் மெழுகுவர்த்தி பேனாவுடன் அந்த வீட்டை நோக்கி பயணமானான். மழை பெய்யத் தொடங்கியது. காற்று மரங்களின் கிளைகளை மிரண்டன. வீட்டின் வாசல் கதவை திறந்தவுடன் சுவர்களில் பழைய படங்கள் தொங்கிக் கொண்டிருந்தன. பாழடைந்த நாற்காலிகள், தூசி படிந்த புத்தகங்கள், உடைந்த விளக்குகள் எல்லாமும் திகிலான அனுபவமாக இருந்தன. வீட்டின் உள்ளே சென்றவுடன் கடிகாரத்தின் டிக் டிக் சத்தம் மட்டுமே கேட்டது. விஜய் தன் கேமராவை எடுத்து வீடியோ பதிவு செய்ய தொடங்கினான். ஆனால் ஒவ்வொரு முறையும் வீடியோவில் ஒரு குளுமையான நிழல் தெரிந்தது. வெறுமையான அறைகள். ஆனால் அவனுக்குள் ஒரு உணர்வு, அவன் தனியாக இல்லை. சில நொடிகளில் எங்கிருந்தோ ஒரு மெலிதான சத்தம் கேட்டது. எழுந்தரு, வெளியே போ. விஜய் பயந்து போனாலும் அதன் மூலத்தை கண்டுபிடிக்க விரும்பினான். மெல்ல மெல்ல அந்த வீட்டின் மேல் தளத்திற்கு ஏறினான். அங்கு ஒரு பழைய படுக்கை அறை. அருகே ஒரு தொங்கும் ஆடையின் நிழல். தீபத்தின் ஒளியில் அவன் பார்த்தது ஒரு பெண் உருவம். அவன் அருகில் விழிகள் சிவந்து முகம் எரிந்திருந்த அந்த உருவம் விஜயை பார்த்தது. உன்னால் என்ன செய்ய முடியும்? இங்கு நாங்கள் வசிக்கிறோம் எப்போதும். அவள் குரல் வெளிப்பட்டது. அந்த வீட்டின் கதைகள் எல்லாம் உண்மையா? யார் இந்த கதை கூறும் மனிதர்கள்? விஜய் அந்த இரவு முழுவதும் அந்த வீட்டிலேயே இருந்தான். ஆனால் அதிகாலையில் அவன் காணாமல் போனான். இன்று வரை அந்த வீட்டின் மர்மம் இன்னும் தீர்க்கப்படவில்லை. யாரும் விஜயை பற்றிய எந்த ஒரு தகவலும் கண்டுபிடிக்கவில்லை.
அந்த மலை உச்சியில் இருக்கும் பழமையான வீடு இன்னும் காத்திருக்கிறது. அடுத்ததாக யாரை அழைக்கப் போகிறது என்று யாருக்கும் தெரியாது. அந்த மலை உச்சியில் இருக்கும் வீடு மர்மத்தின் அச்சத்துடன் இன்னும் நிற்கிறது. விஜயின் பயணம் ஒரு முடிவுக்கு வந்ததா, அல்லது அவன் அந்த வீட்டின் இன்னொரு கதாபாத்திரமாக மாறினானா என்பது யாருக்கும் புரியவில்லை. அந்த வீட்டின் கதைகளை பற்றி பேசும் ஊர் மக்கள் இன்னும் அதனை பிசாசுகளின் அடியேனமாகவே நினைக்கிறார்கள். ஆனால் அந்த வீட்டில் உண்மையில் என்ன நடந்தது என்பதை யாரும் அறியாது. ஒரு நாள் இன்னொரு ஆர்வலர் அந்த வீட்டின் கதவை திறப்பதற்காக வரக்கூடும்.